அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலை சமையலும் போதே அரிசி கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அதையுமே நிழலில் கொஞ்சம் நேரம் உணர்த்திட்டு மாவிளக்கு மாவுக்காக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அரிசி கொஞ்சம் நல்லாவே ஈரப்பதம் உணர்ந்திருக்கு. அதையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏந்திரக்கல் இருக்குது, ஆனால் அதில் அரைக்கலைங்க, மிக்சியில் தாங்க அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு வாளியில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கோயிலில் போயிட்டு நம்ம மாவிளக்கு மாவு உருட்டிக்கலாம். பூவுமே நேத்திக்கே கட்டி எடுத்து வச்சிட்டேன். வெல்லத்தை மட்டும் கொஞ்சம் நைஸாக இடிச்சிட்டு அதை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோயிலில் போயிட்டு நம்ம உட்காந்து அழகாக ரிலாக்ஸாக உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே மத்தியானம் தேர் வரும். அதுக்கான ஜாமான்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். இன்னும் வாழைப்பழம் எடுத்து வைக்கலைங்க, எடுத்து வைக்கணும். மாவிளக்கு மாவு சட்டியும் விளக்கிட்டேன். இன்னும் பொட்டு வைக்கல, பொட்டு வைக்கணும். இப்படி ஒரு ஒரு வேலைகளாக சின்ன சின்ன வேலைகளாக செஞ்சுக்கிட்டே இருக்கேன். மாவிளக்கு போடுறதுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே எடுத்து ரெடியாக வச்சுட்டேங்க. இனிமேல் அடுத்து தேரை பார்த்துட்டு போய் மாவிளக்கு போட்டுட்டு வர வேண்டியது தான். தேர் எப்போவுமே 2, 2:30க்கெலாம் வந்துடும். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. கரெக்டாக ஒரு 3:15 3:30 வாக்கில் தாங்க வந்தது. அம்பாள் தாங்க, முத்துமாரியம்மன் சாமிங்க. 10 நாள் திருவிழா, இன்றைக்கி தேர் திருவிழா. அழகாக அர்ச்சனை பண்ணி முடித்த கையோடு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு மாவிளக்கும் போட்டுட்டு வந்தாச்சுங்க.
அம்மா எடுக்கிற பார்த்து.
எப்போவுமே வருஷத்துக்கு வர திருவிழாவில் கண்டிப்பாக மாவிளக்கு மாவு போட்டுருவாங்க. ஆனால் காலையிலே போயிடுவோம். காலையிலே மாவிளக்கு மாவு போட்டு மத்தியானம் தேர் வரும் இல்லைங்களா, தேருக்கு தீபாராதனைலாம் காமிச்சுப்போம். ஆனால் இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை குரூப் 4 எக்ஸாம் டியூட்டி போட்டாங்க வீட்டுக்காரங்களுக்கு. அவங்க டியூட்டி முடிச்சுட்டு வர 2 மணி ஆயிடுச்சு. அதனால் எங்களுக்கு இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு மாவிளக்கு மாவெல்லாம் போட்டு வந்துட்டோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.